காலை வணக்கம். எதுக்கு இந்த வீடியோனா, பாத்தி பிடிக்கிறோம். பாத்தி பிடிச்சி விவசாயம் பண்ணுறோம். ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகிப்போச்சு விவசாயம் பண்ணி நாங்கள். அதனால் இப்போ தான் ஓட்டி விவசாயம் பண்ணுறோம். தண்ணி விழுதுங்களா? இது வந்து சோலாரு, சோலார் மூலிமா ஓடுது மோட்ரு. பேனல் வந்து அங்கே இன்னொரு நக்கல் இருக்குது, தக்காளி இருக்குது. அன்னைக்கு வந்து வச்சுரு. அப்படி இதுக்கு நேராக போடணும். இது வந்து மேலே வரைக்கும் அந்த வீட்டு வரைக்கும் போகுது. அது வீட்டு முன்னாடி இருக்கிறது வந்து கரும்பு போடலாம்னு இருக்கேன். அது இந்த மாதம் போடக்கூடாதுன்னு அடுத்த மாதம் போடணும்னு சொன்னாங்க, அதனால் போடலை. பாருங்கள் நண்பர்களே, விவசாயம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட இழப்பான்னு கேட்கலாம். இப்போ தான் பார் பிடிச்சி நின்னேன். இது வீடியோ பிடிக்கிறக்காண்டி நின்றுருக்கேன், அதனால் இழப்பு வருது. சோலார் தான் மோட்ரு ஓடுது. ஸோ உன் சேனல் எதுனா? அது அவர் சேனலு. இப்போ எனக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அவர் அண்ணன், எனக்கு மூத்தவர் இவர். இது வந்து என் வீட்டுக்காரி. இது வந்து இப்போ காமிச்சோம்ல எனக்கு மூத்த, அவருக்கு மூத்தவர் இவர். இன்னொரு ஆள் வந்து அங்கே அக்கா அந்த வீட்டில் இருப்பா. அப்படி பார் பிடிச்சி தண்ணி ஆட்டலாம் அப்படின்ட்டு இன்னும் கொஞ்சோண்டு இருக்குது. என் வீட்டுக்காரி. அவரு யூடியூப் சேனல் வச்சுருக்காப்புல. இந்த அவர் இப்போ எனக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்களோ அவருக்கு அதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். இது சோலார் மூலியமாக தான் ஓடுது இந்த மோட்ரு. இப்போ மணி வந்து ஒன்பதே கால். பாருங்க எப்படி இருக்குன்னு. இதுக்கு வந்து இந்த தண்ணி வருது. பாருங்க, இதை வச்சு தான் விவசாயம் பண்ணுறோம். அந்த காடு பூரா ஒரு ஒன்றரை ஏக்கர் இருக்குது.
காடு தெக்க இருக்குது, இங்கே கம்மியாக இருக்குது, தெக்க இருக்குது. உங்கள் சேனல் நம்பர் சொல்லு.
ஏ சிவகுமார் டிஎன் ஐநூற்றி எழுபத்தெட்டு YouTube channel.
YouTube channel அவர் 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 ஐடியா அது.
ஃபேஸ்புக்கு ஏ சிவகுமார், இன்ஸ்டாகிராம் வந்து ஏ சிவகுமார் டிஎன் ஐநூற்றி எழுபத்தெட்டு.
நண்பர்களே, எனக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்க நம்மள, அதே மாதிரி அவருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. Thank you நண்பர்களே. விவசாயம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.